வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காம்பஸுக்கு நம்ம வந்து பிளாட்டை எப்படி பார்க்குறது? உங்கள் செல்ஃபோன்லேயே காம்பஸ்ன்னு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதிலிருந்து நம்ம எடுத்தோம்னாக்கா இது வந்து south, north, east, west. அப்போ இது south east, அப்புறம் இது south west ங்கிறது கன்னிமூலை, north east ஈசானமூலை, north west வாயுமூலை. இந்த காம்பஸுங்கிறது இப்படி ரவுண்டாக வச்சு ஷார்ப்பாக இப்படி பிரித்து இதில் வந்து 0 டிகிரி 90 டிகிரி அப்படின்னு வரும். அப்போ இது 90 டிகிரி எப்போவுமே இருக்கணும். 360 அப்படியே சுற்றும், 180 அப்புறம் அப்படியே 360 வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு இடத்துல போயிட்டு வெளியூரில் போயிட்டு vastuu நாங்கள் செய்கிறதுக்காக அது என்னை கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னாக்கா, ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து அவங்க vastuu பண்ணுறதுக்காக வந்து அடியேன்னு கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க தோண்டி வச்சுருந்தாங்க. ஒரு 3க்கு 3 கன்னி மூலையில் தான் அதுக்குண்டான பெட்ரூம் வர்ற பகுதியில் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன பிழைன்னாக்கா, ஆக்சுவலாக வந்து லைட்டாக கிராஸ் இருக்குது. இப்போ இது வந்து south. ஆனால் அவர் என்ன அசம் பண்ணிட்டாருனாக்கா, இந்த மாதிரி காம்பஸ் வைக்கலை, பத்திரத்தில் தெற்குன்னு காமிச்சிருக்கு. ஆக்சுவலாக இது வந்து west ஃபேஸிங், சுத்தமாக பலனே மாறிடுச்சுங்க. west ஃபேஸிங்னா என்ன மாறிடும்? ஸோ இது கிடையாது கன்னிமூலை. உங்களுக்கு வந்து இது ஆக்சுவலாக வந்து இது south இல்லைன்னாக்கா இது வந்து என்ன ஆகும்? west ஆயிரும். அப்போது south ஃபேஸிங் கிடையாது பத்திரத்தில். ஆனால் எழுதியிருக்கிறது வந்து அந்த ரோடு அப்படியே வர்றதுனால அப்படின்னு எழுதிருந்தா ஒரு 15 டிகிரி இருக்கும். ஆனால் 15 டிகிரிக்கு இவ்வளவு சேஞ்சஸ் வராது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், north west டாக இருந்துச்சு, இங்கே கிடையாது, south west இங்கே தான் வந்து நாம் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு பிரதோஷம், நான் போயிருந்த நாள் பிரதோஷம், அதனால் வந்து இந்த மூலையில் வந்து அகோர சிவம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சு பூஜை பண்ணேன். நல்லா சிறப்பாக இருந்தது. நேரத்தோடய பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன் சொல்கிறேன்னா, காம்பஸுங்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பிளான் நீங்கள் போட போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பில்டிங், உங்கள் அமைப்பு இடம் சரியாக இருக்காங்கிறத செக் பண்ணுங்கள். வணக்கம்.